கார்த்திக் பாத்து, மெதுவா மெதுவா
பாத்து பாத்து, பொறுமையா, மெதுவா மெதுவா.
பாத்து கார்த்திக்.
ஆ, அப்படிதான், வா வா.
பாத்துப்பா, மெதுவாப்பா.
விட்டுருங்க.
கார்த்திக் பாத்து.
சூர்யா, நீங்களா?
ஆமா கார்த்திக், மறந்துட்டீங்களா? நாம பார்ட்னரா ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன முடிவு பண்ணோம்? எப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். உங்களோட ஆசை என்னோட ஆசை.
ம்,
வணக்கம் பெரியப்பா.
வணக்கம்ப்பா.
வணக்கம்ப்பா.
வணக்கம் வாப்பா.
கார்த்திக், நான் சொல்றத கேளுப்பா.
இல்ல பெரியப்பா, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப நீங்க எது சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன்.
இத பாருப்பா, அடம் பிடிக்காத. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. உன்னால நடக்கவே முடியல, எப்படி உன்னால போட்டியில கலந்துக்க முடியும்?
தெரியல பெரியப்பா, ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். நான் விளையாடாம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன்.
கார்த்திக், உன்னோட நிலைமைய பாருப்பா. இதோட விளையாட போய் இன்னும் அதிகமாயிட போகுது. சொன்னா கேளுப்பா.
இல்ல பெரியப்பா.
சூர்யா, அர்ச்சனா, இவனுக்கு கொஞ்சம் புரிய வைங்களேன்.
ஆமா கார்த்திக், பெரியப்பா சொல்றத கேளு.
இல்ல சூர்யா.
பெரியப்பா, எந்த நேரத்துல கார்த்திக்க புரிய வைக்கிறது இல்ல, அவரை நீங்க புரிஞ்சுக்கிறதா முக்கியம். அவர் எதுக்காக இதெல்லாம் பண்றாரு? இதை விட முக்கியமான விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு வேற ஒண்ணும் இல்ல. அவரை போக விடுங்க, அவர் போய் விளையாடட்டும். இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க அவர் ஃபீல் பண்ணுவாரு, என் பெரியப்பாவுடைய மான மரியாதை என்னால காப்பாத்த முடியாம போச்சேன்னு. பிளீஸ் பெரியப்பா.
சரிப்பா, அப்படியே நீ விளையாடணும்னாலும் நான் சொல்றத நீ கேட்டே ஆகணும். உன்னோட சுளுக்க நான் எடுத்து விடுறேன். உனக்கு நான் முதல்லயே சொல்லிடுறேன், இந்த மெத்தடு ரொம்ப வலிக்கும். ஆனா இதை தவிர வேற வழியே கிடையாது.
வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் செய்யாதீங்க. கார்த்திக்கால தாங்க முடியாது.
ஆமாப்பா தம்பி, அவனால தாங்கிக்க முடியாது. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, உனக்கு அடிபட்டப்போ வலி தாங்காம எப்படி கத்துன?
எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. இதை விட்டா வேற வழியும் கிடையாது. நமக்கு நேரமும் குறைச்சலா இருக்கு. மருந்து கட்டு போடுறது எதுவுமே வேலைக்காகாது.
பெரியப்பா, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, நான் வலியை தாங்கிக்கிறேன். ஆனா நான் இந்த விளையாட்டை விளையாடியே ஆகணும்.
வாப்பா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, சரியா?
கஷ்டப்பட்டு இந்த கப்பை வாங்கியிருந்தா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா கடவுளோட முடிவு வேற மாதிரி இருக்கே. எங்க டீமோட அமைப்பு அப்படி. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மோத முடியாது. பசங்களா, கப்பை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆ, போயிடு.
என்னப்பா கப்ப தூக்க அவ்வளவு அவசரப்படுற? ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பரிசை கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மணி பன்னெண்டு கூட ஆகல, அதுக்குள்ள கப்பை தூக்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடலான்னு நினைக்கிற ஒரு கோழையை நான் இப்பதான் பாக்குறேன்.
பன்னெண்டு மணி முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு தம்பி.
இல்லவே இல்லை, மணி கரெக்டா இப்பதான் பன்னெண்டு. ஆரம்பிக்கலாமா?
ம், ஆரம்பிக்கலாம்.
பெரியய்யா, ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா?
என்னோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கு. நல்லா இரு.